ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் சரி, விசேஷமாக ஆதிரத்தனங்கள் தான் பெற்ற அனுபவத்தினை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா அம்பாலா கேட்டிலிருந்து பிரம்மகுமாரி கிருஷ்ணா சகோதரி. அவர் இந்த சங்கமயுகத்தில் தான் பெற்ற அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதா மூலமாக பகிர்ந்து கொள்ளப் போகிறார். வாருங்கள், நாம் கேட்கலாம். நான் ஞானத்திற்கு வந்தபொழுது, அதாவது நான் பள்ளியில் படித்து கொண்டிருந்தேன். எனக்கு மிகுந்த பந்தனம் இருந்த காரணத்தினால் என்னுடைய லௌகிக தந்தை வெளியவே போக விட மாட்டார். கிட்டத்தட்ட 1950ஆம் அந்த வருடத்தினுடைய அனுபவத்தினை சொல்ல போகின்றார். அப்ப பாபா அமிர்தரசிற்கு வந்திருந்தார், ஹரியானா மாவட்டத்திற்கு. அப்போ நான் தேர்வு என்று சாக்கு சொல்லிவிட்டு அமிர்தரசிற்கு சென்று பாபாவை சந்தித்தேன் அப்படி என்று பிரம்மகுமாரி கிருஷ்ண சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இப்பொழுது நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்ப நான் ஒரு கவிதை எழுதி இருந்தேன். அதை நான் பாபாவிற்கு முன் நின்று வாசித்து விட்டேன். அந்த கவிதையை நாம் பார்க்கலாமா? எனக்கு நீங்கள் தான் கடவுள் என நம்பிக்கை உள்ளது. எனக்கு நீங்கள் தான் கடவுள் என நம்பிக்கை உள்ளது. அனைவருக்கும் நன்மை செய்கின்றீர்கள். அனைவருக்கும் நன்மை செய்கின்றீர்கள். என்னுடைய படகு ஆடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய படகு ஆடிக்கொண்டிருக்கிறது. சுழலில் நகர்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறது. சுழலில் நகர்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. மடியில் எடுத்துக்கொண்டு கடக்க வையுங்கள். மடியில் எடுத்துக்கொண்டு கடக்க வையுங்கள் அப்படின்ற அழகான ஒரு கவிதையை பிரம்மகுமாரி கிருஷ்ண சகோதரி பாபாவிற்கு முன்னு நின்று வாசித்தார். இப்படி வாசித்துக் கொண்டிருக்கையிலே என்னுடைய கண்களில் கண்ணீரினுடைய ஆறு பெருக்கெடுத்தது. ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்க. பாபா என் கையை பிடித்து தன் நெஞ்சில் வைத்துக் கொண்டார். எனக்கு விழிப்புணர்வே இல்லை. அதாவது பஞ்சு போன்ற அந்த மிருதுவான கைகளால் தன்னுடைய கை குட்டையாலேயே, கர்ச்சிப்புன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த கர்ச்சிப்பினாலே என்னுடைய கண்ணீரை துடைத்து கொண்டிருக்கின்றார். பொறுமை பொறுமை என தைரியம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
என்னுடன் இன்னும் நிறைய குமாரிகளும் இருந்தார்கள் அங்கே. அப்போ பாபா அனைவரையும் பார்த்து கொண்டே சந்திரமணி தீதியிடம், நான் அனைவரையும் வண்டி நிறைத்து அழைத்து செல்வேன் அப்படி என்றார். வீட்டில் இருப்பவர்களிடம் இருந்து மறைத்து மறைந்து இது பாபாவுடனான முதலுடைய பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்றார். இந்த சந்திப்பிற்கு பிறகு என் சித்தத்தையே யாரோ திருடி விட்டார்கள், அதாவது தூக்கத்தை யாரோ எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்றதாகவே எனக்கு தோன்றியது. அடுத்த முறை பாபா எனக்கு போட்டோ அனுப்புங்கள் என எனக்கு கடிதம் எழுதினார். அதாவது வேறு இடத்திற்கு சென்று பாபாவிற்கு போட்டோ அனுப்பினேன். அந்த போட்டோவை பார்த்து பாபா சந்திரமணி தீதியிடம், இவள் என் கல்ப முன்னாலேயே குழந்தை அப்படி என்று சொன்னாராம். எப்படியும் உதவி இவளை காப்பாற்ற வேண்டும், இவள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார் அப்படின்னு சொன்னார் பாபா. இப்படி பாபாவுடைய வார்த்தைகள் எனக்காக அடி அடியிலும் கோடிகளை சேர்க்க கூடிய வரதானங்களா ஆகிவிட்டது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேளையில பாபாவிடமிருந்து இரண்டு வரதானங்கள் எனக்கு கிடைத்தன. ஒன்று சிங்க சக்தி, ரெண்டாவது யக்ன சேவையில் உதவியாளர் ஆகுக அப்படின்னு ரெண்டு வரதானம் கொடுத்தார். இந்த இரண்டு வரதானங்கள் இன்று வரை என்னுடன் இருந்து வருகின்றன. எங்கெல்லாம் நான் அடியெடுத்து வைக்கின்றனோ அங்கு எனக்கு பாபாவுடைய வரதானங்கள் படி எனக்கு கோடிகள் கிடைத்து கொண்டிருந்தன. அதாவது காய்ந்த வறண்ட சென்டர்கள் எங்கு தட்டு டம்ளர் கிளாஸ் கூட இல்லாமல் இருந்ததோ அவைகள் எல்லாம் பச்சை பசேல் என்று ஆகிவிட்டன அப்படி என்று தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மகுமாரி கிருஷ்ண சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் பஞ்சாபினுடைய தல்வாடா, ஹோசியார்பூர் மற்றும் சிம்லா இது போன்ற இடத்திலே நான் பார்த்தேன். அங்கே இன்று வரை அநேக தடைகள் வந்து கொண்டே இருக்கத்தான் இருக்கின்றன. ஆனால் எனக்கு பாபாவுடைய வரதானங்கள் படி வெற்றியோ வெற்றி தான் கிடைத்து கொண்டே இருக்கிறது. எந்த வரதானம்? சிங்க சக்தி, யக்ன சேவலுடைய உதவியாளர். இது போல போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில அந்த இடத்தில் பயங்கர சூழ்நிலையுடைய அதிசயம் இது அப்படி என்று இன்னொரு அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். நான் சகித்து சகித்தவாறே 4 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதாவது அங்கே கலகங்களுடைய சூழ்நிலைகள், அதாவது லௌகிக வீட்டில் தினமும் ஏற்பட்டு கொண்டிருந்தது. கலகங்கள் ஆரம்பமாகிவிட்டது. அதனால் என் பெரிய சகோதரர் கடைசியாக இவளுடைய கழுத்தை நெரித்து இவளை கொன்றுவிட்டு நானும் தற்கொலை செய்து கொள்வேன் அப்படின்று என்னுடைய பெரிய சகோதரர் சொன்னார். செய்து கொள்வேன், தற்கொலை செய்து கொள்வேன், இல்லை நான் ஜெயிலுக்கு செல்வேன் என முடிவெடுத்தார். பிறகு ஒரு நாள் இரவு இறுக்கத்தில் வந்து கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தார். என்னுடைய கழுத்தை. நான் பாபா பாபா என சொல்ல ஆரம்பித்தேன். அப்போ திடீரென்று எந்த சக்தி எனக்குள் வந்தது என்று எனக்கே தெரியவில்லை. அப்போ என்னை கொல்ல வந்த என் சகோதரர் என்னை கொல்வதற்கு பதிலாக சுயம் மிக தூரம் போய் விழுந்து மயக்கம் அடைந்து விட்டார். இதான் பாபாவோட அதிசயம். அதாவது என்னுடைய தாய் தந்தையர் அனைவரும் என்னுடைய கால்களை தொட்டு, நீ தேவி, நீ தேவி, எங்களை மன்னித்து விடு அப்படின்று. இது போல எங்கள் மூலமாக தவறு நடந்து விட்டது, மன்னித்து விடு, மன்னித்து விடு அப்படின்று அவர்கள் சொன்னார்கள். அந்த நாளிலிருந்து என்னுடைய அனைத்து பந்தனங்களும் முடிவடைந்து விட்டன அப்படின்று பிரம்மகுமாரி கிருஷ்ண சகோதரி நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய லௌகிகத்தில் என்னென்ன தடைகள் வந்தது அப்படின்று. அப்போ நான் வேலையினுடைய சாக்கு சொல்லி வேறு நகரத்தில் செல்வதற்கான அனுமதி எனக்கு கிடைத்தது. நான் 2-3 பள்ளிகளில் லௌகிக் சர்வீஸ் செய்தேன். அங்கு பாபாவுடைய சிவப்பு எழுத்துக்களில் எழுதப்பட்ட கடிதங்கள் எனக்கு வந்து கொண்டே இருந்தன அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். சாதாரண மனித உடலில் அமர்ந்து சாமானிய அந்த காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் எனக்கு உயர்ந்த சக்தியை நான் பார்த்தேன். பாபாவுடைய முகத்தில் நான் வித்தியாசமான ஜொலிப்பு, கண்களில் மிகுந்த அன்பினுடைய கவர்ச்சி, அது மட்டுமா கைகளில சூலமான மற்றும் சூட்சுமமாக என அனைத்தும் செய்வதற்கான அதிசய சக்தினை அனுபவம் செய்து கொண்டிருந்தேன். நான் எவ்வளவு பாக்கியசாலி தெரியுமா? குழந்தைகளுடன் அமர்ந்து காய்கறி நறுக்கியவாறு அரிசியை சுத்தம் செய்தவாறு நான் கடவுளை பார்த்தேன்.
வீட்டில் ஆண்கள் தண்ணீர் டம்ளர் கூட எடுத்து குடிப்பதில்லை. இங்க பாருங்கள், நிர் அகங்காரியாக பாபா அநேகமான அந்த சூல காரியங்களை துல்லியமாக செய்வதை பார்த்தேன் நான். இன்னொரு அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். அதாவது அவர் சரீரம் விடுவதற்கு முன்பாக, அதாவது அவ்வியக்தமாவதற்கு சில காலங்களுக்கு முன் நான் பிரம்மா பாபாவை சந்தித்த பொழுது பாபாவுடைய உள்ளார்ந்த அந்த மனோநிலையினுடைய அதிகமாக அனுபவம் செய்தேன். அந்த நேரத்தில் பாபா மிகவும் கம்பீரமாக அனுபவம் செய்வித்தார். முரளிக்கு பிறகு நின்று திருஷ்டி கொடுக்கக்கூடிய நேரம் அது. அதாவது தன்னுடைய அறை, பாபாவுடைய அறை வரை வந்ததும் முதலில் பலமுறை அந்த சேம்பரில் 2 வார்த்தைகள் சொல்லுவார். அதிலும் சரி எப்படி தெரியுமா இருக்கும், கம்பீரமாக இருப்பதனான தோன்றியது எனக்கு. அப்போ அனைவரும் சரி அமைதியில் கொண்டு சென்று விடுவார். அவருடைய அமைதியினுடைய நிலையில் மிகவும் ஆழம் அனுபவமாக எனக்கு ஆனது, ஆழ்ந்த அனுபவம். இது போல நின்றிருந்தவாறே மிக நீண்ட நேரம் வரை எனக்கு யோகா செய்து கொண்டே அந்த ஒளி சொரூபமாக ஆவதை நான் கண்டேன் நேரடியாக அப்படின்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் தன்னுடைய அனுபவத்தினை பாண்டபவனில் பாபாவுடைய அறையில். இப்படியாக பாபாவிடம் அனைத்து விதமான குணங்களும் இருந்தது. அனைத்தை விட பெரிய விஷயம் எது தெரியுமா? பாபாவிடம் கண்டறியக்கூடிய அதிசய சக்தி இருந்தது. பாட்டியினுடைய சகோதர சகோதரிகளை மதுபனிற்கு அழைத்து வந்து பாபாவிற்கு முன் அமர்த்துவோம். அப்போ அந்த பாட்டியை சந்தித்த பிறகு பாபா எங்களை தனியாக அமர்த்தி போக போக இந்த சகோதரர் உங்களை ஏமாற்றக்கூடும் என்பது சொல்வதுண்டு. உண்மையில் அவர், அதாவது யாருக்காக பாபா சொன்னாரோ அப்படியே செய்வார். இப்படியாக சொல்லிக் கொண்டிருக்க வேளையில அங்க பாட்டியை சந்தித்த பிறகு பாபா எங்களை தனியாக அமர்த்தி போக போக இந்த சகோதரர் உங்களை ஏமாற்றக்கூடும் அப்படி என்பது சொல்வதுண்டு. அதனால்தான் உண்மையில் அவர், அதாவது யாருக்காக பாபா சொன்னாரோ அப்படியே செய்வார். யாரை நாங்கள் இவர் நன்றாக இல்லை, சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார் என்றாலும் பாபா அவரை பற்றி கூறுகையில், அதாவது இவர் யக்ஞத்தில் உங்களுக்கு மிகவும் உதவி செய்வார் அப்படின்னு சொன்னார். இப்படி பாபா அநேக ஆத்மாக்களுடைய ஜாதகத்தினை படித்து விடுவார்.
அனைத்தையும் பாபாவிற்கு கூற வேண்டும் என ஒரு முறை எனக்கு புரிய வைக்கப்பட்டது. அந்த நாளிலிருந்து நான் அனைத்தும் சரி பாபாவிற்கு உண்மையாக எழுதி கொண்டிருக்கின்றேன் சாட். அதனால் பாபா என்னை பலமுறை உண்மையான பணம் என்ற டைட்டில் கூட எனக்கு கொடுத்துள்ளார். உண்மையான பணம் அப்படின்று அவருடைய பெயர் டைட்டில் வச்சிருக்கார். இது போல பாபாவுடைய தர்மராஜ ரூபத்தினை நான் 3 முறை பார்த்தேன். தவறு செய்த பிறகு உண்மையான மனதுடன் அனைத்தினும் சரி பாபாவிற்கு சொன்ன பிறகு அப்ப பாபா மன்னித்து விடுகின்றார். அந்த குழந்தைகள் பாபாவுடைய அருகாமையில் சென்று விடுகின்றார்கள். மறைக்கக்கூடாது தவறுகளை. இந்த விஷயத்தில் ஒரு சிறிய சூழலை நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். இந்த அனுபவத்தினை. ஒரு முறை ஏறக்குறைய ஒரு மாதம் மதுபனில் நான் இருந்தேன், பாண்டபவனில். எனக்கு மேல் இருந்த இன்சார்ஜாக ஒரு பெரிய சகோதரி இருந்தார். அவர் பெயர் சொல்லவில்லை, ஆனா அனுபவத்தினை கேட்டுக்கொள்ளுங்கள். நான் சிறியவளாக இருந்தேன் அந்த சமயத்துல. அந்த பெரிய சகோதரிக்கு கொஞ்சம் மூளையினுடைய கஷ்டம் இருந்த காரணத்தினால் பல முறை இரவில் அறையை விட்டு வெளியே சுற்றி கொண்டு இருப்பார். அவருக்கு தூக்கம் வருவது கிடையாது. அப்பொழுது பாண்டவ பவன் முழுமையாக கட்டப்படவில்லை. வெறும் 3-4 அறைகள் மட்டுமே கட்டப்பட்டு இருந்தது அங்கே. அவைகளே ட்ரைனிங் ரூம் என சொல்லப்பட்டது. ட்ரைனிங் சொல்லுவாங்கல்ல, பயிற்சி கொடுக்கக்கூடிய ரூம். அந்த சகோதரி முழு இரவு வெளியே சுற்றி கொண்டே இருந்தார். யாரோ ஒரு சகோதரி இதை பற்றி பாபா அவருக்கு சொல்லிவிட்டார். அப்போ பகலில் பாபா அவருக்கு ஒன்றுமே கூறாமல் என்னை தனியாக அழைத்து மிகவும் திட்டிவிட்டார். பிரம்ம பாபா, உன் யோகா சரியில்லை, உனக்கு உன்னுடைய துணையாளிகளிடம் சம்பந்தம் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னார். உனக்கு வந்துள்ள பரமாத்மா பற்றின புரிவதே கிடையாது. பாபாவுடைய ரூபம் கூட மிகவும் கடினமாக முழு தர்மராஜாவாக தென்பட்டார் எனக்கு. பாபா என்னை மிகவும் திட்டிவிட்டார். என் கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. இந்த பயத்தின் காரணமாக என்னுடைய முகம் வந்து எப்படி தெரியுமா ஆகிவிட்டது, சிவந்து விட்டது. பிறகு நான் வாபஸ் திரும்பி என் அறைக்கு வந்து விட்டேன். அப்பொழுது அந்த சகோதரி என்னிடம், உனக்கு என்ன ஆனது? பாபா உன்னை என்ன சொன்னார்? நான் அவருக்கு ஒன்றும் கூறவில்லை அப்படி என்று அவர் சென்று படுக்கையில் படுத்து விட்டேன்.
எனக்கு மிக கடுமையான காய்ச்சல் ஏறிவிட்டது. இப்படியாக இரவு முழுவதும் உடல் கொதித்தது. காலையில் அமிர்த வேளையில் பயந்து கொண்டே எழுந்தேன். பிறகு நான் வகுப்பிற்கு சென்றேன். அப்போ பாபா முழு முரளியும் என்னை பார்த்து கொண்டே நடத்தினார். பார்த்து கொண்டு இருந்தார், புன்சிரித்து கொண்டு இருந்தார். பிறகு முரளி முடிவடைந்த பிறகு பாபா என் விரலை பிடித்து என்னை தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றார். அவ்வளவு அன்பு செய்தார், அவ்வளவு அன்பு செய்தார். நான் என்ன சொல்வது? அன்பினுடைய கடலாகி மடியில் என்னை எடுத்துக்கொண்டார். ஒருபொழுதும் எந்த விஷயத்திலும் கட்டாயப்படுத்தக்கூடாது, திடமாக இருக்க வேண்டும். அதாவது அனைத்தையும் பாபாவிற்கு சொல்ல வேண்டும் என்று புரிய வைத்த பிறகு பாபா என்னை கழுத்தோடு கட்டி கொண்டு டோலி கொடுத்தார், பாதாம் கொடுத்தார், கற்கண்டு கொடுத்தார். எல்லாவற்றையும் கொடுப்பது மட்டும் ஊட்டி விட்டு எனக்கு அனுப்பினார். அப்போ பெரிய தீதி, பெரிய தீதி யார் தெரியுமா? மன்மோகினி தீதி. அவர்களை அழைத்து, இவள் மிகவும் திடமான குழந்தையாக இருக்கின்றாள், இவளை கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்று எனக்கு சொன்னார். அதனால்தான் சட்டபூர்வமானவர், அன்பே வடிவானவர் யாரு? சிவபாபா. இப்படியாக சட்டபூர்வமான அன்பு நிறைந்தவராக இருந்தார் அப்படி என்று சாகர பாபா இருந்தார் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்னொரு அழகான அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறார் பிரம்மகுமாரி கிருஷ்ணா சகோதரி அவர்கள் அம்பாலா கேட்டிலிருந்து. ஒரு முறை நான் பாபாவிற்கு எனக்கு லௌகீக அப்பாவுடைய நினைவு அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. அப்ப பொழுது அழுகியம் வந்து விடுகின்றது அப்படி என்று சொன்னேன். அப்ப பாபா என்னை பார்த்து கொண்டிருந்தார். என்னுடைய முழு விஷயத்தை கேட்டுக்கொண்டும் இருக்கின்றார். அப்போ மிகவும் இனிமையான திருஷ்டியை கொடுத்து சிரித்து கொண்டே சொன்னார். பிறகு என்னவானது தெரியுமா? அப்பா அல்லவா அவரு, ஆஸ்தி அதிகமாக அப்பாவிடமிருந்து தான் கிடைக்கின்றது. பாபா இதை அப்ப பொழுது சொன்னார். ஆனால் அந்த நாளுக்கு பிறகு மோகத்தினுடைய அம்சம் கூட அழிந்து விட்டது. பிறகு பாபா இந்த மோகத்தினுடைய, அதாவது விகாரத்தினை ஃப்ளோட்டிங் பேப்பர்னு சொல்லுவாங்க, அதாவது உறிஞ்சக்கூடிய தாள்னு சொல்லுவாங்க, ஆகி என்னிடமிருந்து வெளியே எடுத்து விட்டார் அந்த பற்றினை, மோகத்தினை, ஃப்ளோட்டிங் பேப்பர்.
இன்னொரு அழகான ஒரு வார்த்தையை நம்மிடம் அதாவது அனுபவத்தை சொல்ல போகின்றார். பாபா இருக்கும் பொழுது பாண்டபவன் மிகவும் சிறியதாக இருந்தது. இதனை இன்னமும் சரி பெரியதாகுவதற்காக பாபா திட்டமிட்டு கொண்டே இருந்தார். அந்த சமயத்தில் நான் லௌகீக சர்வீஸ் செய்து கொண்டிருந்தேன். அதாவது பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக பாபாவுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருந்தேன். பாபா தயாலு கிருபாலு ஆகி சிவப்பு எழுத்துக்களில் பதில் எழுதுவார். ஒரு முறை பாபா அந்த பந்தன முக்தி ஆவதற்காக பாபாவிடமிருந்து ஒரு யுக்தி யுக்தியான ஒரு கடிதம் வந்தது எனக்கு. அதில் பாபா இப்படி சொன்னார் அந்த கடிதத்துல, மகளே, நான் ஒரு பெரிய மற்றும் மிக அழகான கட்டிடத்தை கட்டி கொண்டிருக்கின்றேன். அதில் ஃபுல் காஸ்ட் பிராமணர்கள் இருப்பார்கள், மற்றொன்றில் ஆஃப் காஸ்ட் அரை மனிதர்கள் பிராமணர்கள், முழு மட்டும் அரை பிராமணர்கள், அதாவது முழுமையாக வெந்தவர்கள் அரைகுறையாக வெந்தவர்கள் சொல்லுவாங்க, ஆஃப் காஸ்ட். அப்போ எனக்கு இதனுடைய அர்த்தத்தை எனக்கு முழுமையாக புரியவில்லை, ஃபுல் காஸ்ட் ஆஃப் காஸ்ட். அப்போ அந்த ஃபுல் காஸ்ட் பிராமணர்கள் என்றால் என்ன, முழுமையாக வெந்தவர்கள். ஆஃப் காஸ்ட் பிராமணர்கள் அரைகுறையாக வெந்தவர்கள் அப்படி என்றால் என்ன, எனக்கு முழுமையாக தெரியல. அப்போ பாபா அவருக்கு எழுதினேன், பாபா எனக்கு புரியவில்லை. அதற்கு பாபா சொன்னார், முட்டாள் மகளா, என்ன முழுதாக சமர்ப்பணம் ஆகுவது என்றால் ஃபுல் காஸ்ட் பிராமணர்கள். பிறகு என்ன செய்வது என்று இரவு பகலமாக நான் யோசிக்க ஆரம்பித்தேன். முதலிலே நான் மிகவும் சகித்து கொண்டேன். அதனால் இப்பொழுது நான் ஃபுல் காஸ்ட் பிராமணன் ஆகிய தீர வேண்டும் என திட சங்கல்பம் செய்து கொண்டேன். பிறகு 2 மாதங்கள் கழித்து என்னுடைய வேலையிலிருந்து விடுப்பு எடுத்துக்கொண்டு நான் என்ன செய்தேன் தெரியுமா? அந்த அமிர்தரசு சந்திரமணி தாதியிடம் சென்று விட்டேன். அது மட்டுமா, ஃபுல் காஸ்ட் பிராமணன் ஆகிவிட்டேன், அதாவது சமர்ப்பணம் ஆகிவிட்டேன். பிறகோ சாகார பாபாவுடன் அப்படி மகிழ்வான சந்திப்பு கொண்டாடி நான் உண்மையான உண்மையான தாய் தந்தையினுடைய அனுபவம் செய்து கொண்டிருந்தேன். பாபா அவ்வாறு கழுத்தை கட்டி கொண்டார். அதனால் நான் உலகத்தினையே மறந்து விட்டேன்.
அந்த தூய்மையான அன்பு கங்கையில் மூழ்கி விட்டேன். அவ்வளவுதான். பிறகு பாருங்கள், அந்த பெருமிதத்தில் நான் ஏறிவிட்டேன். இந்த பெருமிதமானது இன்று வரை அந்த ஈஸ்வரிய பெருமிதத்தில் வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். பிறகுதான் பாபா நிச்சய புத்தியினுடைய டைட்டில் கொடுத்தார் எனக்கு. இது போல இவ்வளவு நேரமாக நமக்கு அம்பாலா கேட்டிலிருந்து பிரம்மகுமாரி கிருஷ்ண சகோதரி எப்படி லௌகிகத்திலிருந்து அந்த பந்தன் முக்தன் ஆகினாரோ, எப்படி தன்னுடைய அந்த லௌகிக வேலை கூட விட்டு விட்டு அந்த ஃபுல் காஸ்ட் பிராமணன் ஆகினாரோ பாருங்கள். அதனால்தான் யுக்தி யுக்தியாக, அதாவது சாதுரியமான முறையில் அந்த வார்த்தையினால் சரி பந்தனங்களிலிருந்து விடுதலை செய்யக்கூடியவர் யார்? சிவபாபா, பிரம்மா பாபா மூலமாக செய்ய வைத்தார். இது போல அழகான அற்புதத்தினை நம்மிடம் இவ்வளவு நேரமாக நமக்கு அழகாக சொல்லி புரிய வச்சு, நாமும் சரி என்னென்ன இருக்குதோ ஃபுல் காஸ்ட் பிராமணன் ஆக வேண்டும் அப்படின்று இந்த பாக்கிய விதாத மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். பார்க்கலாம். நாளைக்கு வேறொரு ஆதிரத்தினத்தை பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.